எனக்கு நோய் நொடி இல்லாத இருக்கணும், நல்ல உடல் ஆரோக்கியம் கிடைக்கணும், நல்ல தொழில் முறை பெருகணும். யார் எதை ஒரு கோயிலுக்கு வந்தோம்னாவே இந்த கயிறு வாங்கி கையில கட்டுறது மிகப்பெரிய ஒரு சக்தி. குறி சொல்லி மக்களுடைய குறைய நிவர்த்தி பண்றவங்க அம்மா, சாதாரணமானவ கிடையாது அம்மா. இந்த இடத்துல எதிராளி சதி யார் எதை செய்தாலும் நம்ம கிட்ட வராது. கயிறை எல்லாருடைய கையிலையும் கட்ட சொல்றோம். முந்தானியை பிடிச்சு வாங்கி, தாயே நீ எங்களா கூடவே வந்திருந்தாயே, எங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை எல்லாம் தீரணும், குழந்தைங்களுக்கு நோய் நொடி இல்லாத இருக்கணும், நல்ல உடல் ஆரோக்கியம் கிடைக்கணும், நல்ல தொழில் முறை பெருகணும், தீர்க்க சுமங்கலியா நோய் இல்லாத இருக்கணும். தாயே சொல்லணும், தாயே உன்னுடைய கயிறை நாங்க கையில கட்டணும், என் குழந்தைகளுக்கு எடுத்து போய் கட்ட நிறைய கோயில்ல மை கொடுக்குறாங்க. வடிவேல் அவர்கள் அம்பாளுடைய அன்னதானத்திற்காக நூத்தி ஒரு ரூபாய் கொடுத்து அம்மனுடைய அருளை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.